கனேடிய அரசின் அதிரடி நடவடிக்கை, அதிர்ச்சியில் அரசாங்க ஊழியர்கள். கனடாவில் அரசாங்க ஊழியர்களுக்கு அதிர்ச்சி தகவல் ஒன்றை அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. எதிர்வரும் நான்காண்டு கால பகுதியில் சுமார் ஐயாயிரம் அரசாங்க ஊழியர்கள் பணிகளை இழக்க நேரிடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தில் இந்த ஆட்குறைப்பு குறித்த யோசனை முன்மொழியப்பட்டுள்ளதாக நிதியமைச்சரும் பிரதி பிரதமருமான கிறிஸ்டியா ஃப்ரீலாண்ட் தெரிவித்துள்ளார். செலவுகளை குறைக்கும் நோக்கில் இவ்வாறு ஆட்குறைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். பதவி விலகல்கள் மற்றும் ஓய்வு பெறுதல்கள் போன்ற சந்தர்ப்பங்களில் புதிதாக ஆட்சேர்ப்பு செய்யாது ஆளணிவள எண்ணிக்கையினை வரையறுப்பதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இவ்வாறு அரசாங்க ஊழியர்களின் எண்ணிக்கையினை குறைப்பதன் மூலம் நான்கு தசம் இரண்டு பில்லியன் டாலர்களை சேமிக்க முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.